இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து 13,500 ரூவா. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. வீடு தனி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை சர்வேயர் காலனிக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த வித புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் வந்து 29 ரூபா வரும். கட்டினீங்கன்னா ஓனர் நம்பர் தருவோம். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி முடிச்சுக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு இருக்குது வீடு. வாடகை 13,500 ரூவா. அட்வான்ஸ் வந்து 5 மந்த் வரும். வீடு பெரிய வீடு தான். தண்ணி வசதி இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கொஞ்சம் பக்கம்தான் வீடு. விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் கால் பண்ணவும்.